எல்லோருக்கும் வணக்கம். தாராளம் காட்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆம், பணத்தில் மட்டுமல்ல சீட்டு கொடுப்பதிலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் தாராளமாக நடந்து கொண்டிருக்கிறார். எப்படி நடந்திருக்காருன்னா, அந்த மக்களவை தேர்தலில் அவர் வெளியில சொல்லக்கூடிய விஷயம், புது முகங்களுக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு தர்றேன், கட்சிக்காக உழைத்த கடைக்கோடி தொண்டர்களுக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு வெளியில ஒரு பப்ளிசிட்டிக்காக வேண்டி பேசிக்கிட்டு உள்ள என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நாலு நாளைக்கு முன்னாடி கட்சியில சேர்ந்தவங்களுக்கு எம்பி சீட்டு கொடுத்திருக்காரு. அம்மா அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர் அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட நாச வேலைகள் எல்லாம் செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியில வந்து சொல்லக்கூடியது, கடைக்கோடி தொண்டர்களுக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு கொடுத்துட்டேன், அம்மா அவர்களை போல வந்து ஆட்சி செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில அவர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து தொண்டர்கள் கேட்டு கேட்டு சலிப்படைந்து விட்டார்கள். அப்படிதான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படின்னா, தேர்தல் அன்னைக்கு காலையில பதினோரு மணில இருந்து பூத் ஏஜென்ட்களே இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த என்னைக்கு இந்த அதிமுக போச்சோ அன்றே அழிவின் விளிம்புக்கு சென்று விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காரு? மேல்மட்டத்துல திமுகவினுடைய தலைவர் அவர்களோட அவங்க அவர் இரண்டாம் கட்ட தலைவர்களோட கூட்டணி வைத்துக் கொண்டு தேர்தல் வேலைகள் எதுவுமே செய்யாம ஒரு சுணக்கத்தை காமிச்சாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே பாலிசியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களும் நிர்வாகிகளும் திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளோட ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி அவங்க வேலையை செய்யாம மந்தம் காமிச்சாங்க. அப்ப இதெல்லாம் தெரிந்து கொண்ட பூத் ஏஜென்ட்களாக இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டர்கள், ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் வலியும் வேதனையும். களத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த பூத் ஏஜென்ட்கள், கிளைக்கழக செயலாளர்கள், அவங்க தான் களத்துல இருந்து எல்லா வேலையுமே பார்க்கக்கூடியவங்க. அப்ப அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, எப்ப மேல்மட்டத்திலே வந்து பூரா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு இருக்காங்க, அப்ப நம்ம ஏன் தேவையில்லாம கஷ்டப்பட்டு இருக்கணும், காலையில போறோமா ஒரு ஏழு மணி ஏழு மணிக்கு உள்ள போறோமா, பத்து மணி வரைக்கும் உள்ள இருப்போம், பதினோரு மணிக்கெல்லாம் வெளியில வந்துடலாம், அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்களும் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொண்டாங்க. அப்ப எப்படியெல்லாம் கட்சியை அழித்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், திமுகவுடைய பி டீம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அப்படின்னு. அதை மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போன்ற செயல்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்க்கும் பொழுது என்ன தோன்றுகிறது என்றால், ஒரு பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருகிறது. தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கேட்டா, தெரியாத தொழிலை தொட்டவனும் கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல. அப்படிதான் இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய கெப்பாசிட்டி ஒரு சட்டமன்ற உறுப்பினராகலாம், ஒரு அமைச்சராக இருக்கலாம். அதே அம்மா அவருடைய தயவுல, அம்மா அவருடைய நிழல்ல அவர் கிடைச்சு கொண்டிருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, கட்சிக்கு தலைமையா வந்துட்டோம், அப்ப நம்ம இங்க என்ன சொன்னாலும் அது நடந்தே தீரும், அம்மா அவர்களை போல மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு தலைவர் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு உலகத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிதந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவுடன், அதாவது கட்சியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என்றோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக விட்ட கட்சியை அடமானம் வச்சுட்டார். அதுதான் நிதர்சனமான உண்மை. இல்லாட்டி ஆட்சியை இழந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது. விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தரமான பதிலடி கொடுக்க போறாங்க. ஜூன் நான்காம் தேதி அன்று நிர்வாகிகள் எத்தனை பேர் தெரித்து ஓட காத்து கொண்டிருக்காங்கன்னு தெரியல. ராமநாதபுரம் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில எப்படியாவது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வீழ்த்தி விட வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அணியினர் என்ன பண்றாங்கன்னா, அங்கே போட்டியிட்ட எடப்பாடி பழனிசாமியினுடைய வேட்பாளர் திரு ஜெயபெருமாள் அவர்கள், அவருக்காக யாருமே வேலை பார்க்கல. யார் ஆர் பி உதயகுமார் அவருடைய தூண்டுதலின் காரணமாக, எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆலோசனையின் காரணமாக அங்க என்ன நடக்குது, திமுக கூட்டணி கட்சி வேட்பாளரான நவாஸ்கனி அவர்களுக்காக வேலை பார்க்கறாங்க எடப்பாடி டீம்.
அப்படி வேலை பார்த்தா மட்டும் அவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த தலைவர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அம்மா அவர்களிடத்துல அரசியல் பயின்றவர், அவரை வீழ்த்தி விட முடியுமா? மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி, மாண்புமிகு இதய புரட்சி தலைவர் அம்மா அவருடைய ஆட்சி தமிழகத்துல அமையணும்னா அது புரட்சி காவலர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களால் மட்டும்தான் அமையும். மீண்டும் கட்சி அவர்களிடத்துல தான் போக போகுது. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு பல அதிரடி மாற்றங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கத்தான் போகிறது. கடைக்கோடி தொண்டர்களும் கூடிய நாடாளக்கூடிய நிலை உருவாகத்தான் போகிறது. நன்றி, வணக்கம்.